இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற ஆசிர்வாதம், நாம் ஒவ்வொருவரும் அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதாக அல்லது அவருக்கு நாம் பிரமாணிக்கமாக இருப்பதாக வாக்கு கொடுத்து அந்த வாக்கை நிறைவேற்றினால் ஆசீர்வாதத்தை அபரிவிதமாக பெற்றுக்கொள்வோம் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு கொடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, 1861ஆம் ஆண்டிலிருந்து 1865 வரை அப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பணியாற்றினார். அப்படி அவர் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் அவரை பார்க்க வந்தார். இரண்டு பேரும் ஒரு முக்கியமான கருத்துக்காக குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஆப்ரஹாம் லிங்கன் அவருடைய மகன், சிறு பையன், அங்கே ஓடி ஆடி விளையாடி கொண்டு அவர்களுக்கு சற்று தொந்தரவாக இருந்தார். மிக முக்கியமான விஷயத்தை குறித்து அவர்கள் பேசியதால் அப்ரஹாம் லிங்கனுடைய நண்பர் அந்த பிள்ளையை பார்த்து சொன்னார், தம்பி, நீ இங்கே ஓடி வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காது, அமைதியாக நீ இருந்தால் உனக்கு நான் ஒரு கை கடிகாரம் பரிசாக கொடுப்பேன் என்று சொன்னார். அந்த பையனும் அவரை பார்த்துவிட்டு தொந்தரவு செய்யாமல் ஓடிவிட்டான். பிறகு எந்த காரியத்தை குறித்து அவர்கள் பேசினார்களோ அதை முழுமையாக பேசி முடித்த பிற்பாடு அவருடைய நண்பர் அங்கிருந்து செல்வதற்காக முயற்சித்தார். அப்போ அப்ரஹாம் லிங்கன் கேட்டார், கொஞ்சம் இருங்க, என்னுடைய பையனுக்கு ஏதோ கிஃப்ட்டு கை கடிகாரம் பரிசாக கொடுப்பதாக சொன்னீர்களே, கொடுத்து விட்டு போங்கள் என்று அவர் கேட்டார். அப்போ அவர் சிரிச்சுட்டு சொன்னார், இல்லை இல்லை, அவன் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தான், அதனால தான் அவனை வந்து நான் அப்படி சொல்லி அனுப்பினேன், ஒன்றும் பரிசுலாம் கிடையாது என்று நண்பர் சொன்னபோது அப்ரஹாம் லிங்கன் சொன்னார், இல்லை இல்லை, நீ வந்து அவனுக்கு கொடுப்பதாக வாக்கு கொடுத்தாய், அதை கொடுக்காமல் நீ சென்று விட்டால் என் மகனுடைய வாழ்க்கையிலே சிறு வயதிலேயே கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது என்கின்ற ஒரு எண்ணம் அவனுக்கு வந்துவிடும். எனவே நீ கண்டிப்பாக அவனுக்கு கை கடிகாரம் பரிசாக கொடுப்பதாக சொன்னாய், அதை கொடுத்து விட்டு போ என்று சொல்லி அவர் சொன்னாராம். ஆம், அன்புக்குரியவர்களே, அந்த வாக்கை கொடுத்த வாக்கை நாம் கைப்பற்ற வேண்டும் அல்லது காப்பாற்ற வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைய முதல் வாசகத்திலே இறைச்சட்ட நூலிலிருந்து மோசே மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, இறைவனுடைய நியமங்களையும் அவருடைய கட்டளைகளையும் நீங்கள் ஒவ்வொரு முறையும் நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அந்த ஒரு அறிவுரையை கொடுக்கிறார். விடுதலை பயண நூலிலே இன்று இது மட்டுமல்ல, 3 முறை அதே போல அந்த யாவே இஸ்ராயேல் மக்கள் யாவே இறைவனுக்கு தங்களுடைய பிரமாணிக்கத்தை முழுமையாக கொடுப்பதாக வாக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியை காப்பாற்றினார்களா என்றால் இல்லை.
பலவீனம், அவர்கள் யாவே இறைவனை தவிர வேறு இறைவனை வணங்குவது சிலை வழிபாடு என்று ஆண்டவர் கொடுக்கிறார். அந்த சிலை வழிபாட்டையும் அவர்கள் கன்றுக்குட்டியை செய்து அவர்கள் வழிபடுகிற போது அங்கே பெரிய தண்டனை, கொல்லிவாய் பாம்பை கொண்டு அனுப்பி அவர்களை தண்டிக்கிறார் என்பதும் நாம் அங்கே விடுதலை பயண நூலிலே வாசிக்கிறோம். ஆனால் அதே வேளையிலே யார் ஒருவர் ஆண்டவருடைய நியமங்களையும் கட்டளைகளையும் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு 1000 ஆண்டுகள் ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன். இன்றைய முதல் வாசகமே 3 மகிழ்ச்சியான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. நீ அவருடைய கட்டளை கடைபிடிப்பது கருத்தாயிருந்தால் அவருடைய சொந்த மக்களினமாக இருப்பீர்கள். நாம் ஒவ்வொருமே அவருடைய சுவிகார பிள்ளைகளாக நாம் மாறுவோம். எப்பொழுது? கொடுத்த வாக்குறுதிக்கு நாம் பிரமாணிக்கமாக வாழ்கிற போது. இரண்டாவது, அவர்கள் மாட்சியிலும் பெயரிலும் உன்னை உயர்த்துவார்கள் என்று ஆண்டவர் மக்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய இரண்டாவது ஆசீர்வாதத்தை அவர்கள் கொடுக்கிறார். மூன்றாவது ஆசீர்வாதம், நீங்கள் ஆண்டவருடைய தூய மக்களினமாக இருப்பீர்கள். எனவே யாரெல்லாம் அந்த இறைவனுடைய நியமங்களை கடைபிடிப்பதாக வாக்கு கொடுத்து பிரமாணிக்கம் தவறாமல் இருக்கிறார்களோ இந்த மூன்று ஆசீர்வாதம் அவர்களுக்கு முழுமையாக இருக்கிறது என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு வலியுறுத்துகிறது. அதையும் தாண்டி நாம் தொடர்ந்து இன்றைய பதிலுரை பாடலில் கூட திருப்பாடலிலே ஆண்டவருடைய திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஏனென்றால் 1000 ஆண்டுகளுக்கு அவருடைய தலைமுறைக்கு என்னுடைய ஆசீர்வாதம் உண்டு என்று யாவே இறைவன் கொடுத்த வாக்கை காப்பாற்றினவர். ஏனென்றால் அவர் வாக்கு மாறாத இறைவனாக இருக்கிறார். இதற்கெல்லாம் மிக பெரிய ஒரு அடையாளமாக நம்முன் இருப்பவர் நம்முடைய அன்னை மரியாள். ஆகட்டும், இதோ ஆண்டவருடைய அடிமை என்று அவர் வாக்கு கொடுத்து அவர் கொடுத்த அந்த நொடியிலிருந்து கடைசி வரை இறை திருவுளத்திற்கு முழுமையாக பணிந்து அவருக்கு பிரமாணிக்கமாக வாழ்ந்ததால் தான் இன்றைக்கு விண்ணகம் மண்ணக அரசு என்கின்ற மாபெரும் ஒரு ஆசிர்வாதம், 1000 தலைமுறைக்கு என்னுடைய ஆசிர்வாதம் உண்டு என்று அன்று ஆண்டவர் சொன்னது அன்னை மரியாளுடைய வாழ்வில் நடந்தே இருக்கிறது. எல்லாரும் இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தைகளை திருமுழுக்கு கொடுக்கிற பொழுது வாக்குறுதியை கொடுக்கிறோம். எனவே தான் அந்த வாக்குறுதியை ஒவ்வொரு உயிர்ப்பு பெருவிழானாலும் நாம் அதை புதுப்பித்து கொண்டிருக்கிறோம். எதற்காக? நான் ஆண்டவருக்கு பிரமாணிக்கம் உள்ளவனாக அவரை மட்டுமே வழிபட்டு சாத்தானையும் அவருடைய மாய கவர்ச்சிகளையும் நான் விலக்கிவிட்டு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வேன் என்று ஒவ்வொரு முறையும் கொடுத்த வாக்குறுதிக்கு நாம் பிரமாணிக்கமாக இருக்கிற பொழுது இந்த மூன்று ஆசீர்வாதங்கள் உண்டு. அவருடைய சொந்த சுவிகார பிள்ளைகளாக மாறுவோம். மாட்சியிலும் புகழிலும் நம்மை ஆண்டவர் உயர்த்துவார். அவருடைய தூய மக்களினமாக நாம் இருப்போம் என்ற அந்த ஆசீர்வாதம் நமக்கு மட்டுமல்ல, 1000 தலைமுறை அதை நாம் பெற்று அன்னை மரியாள் நமக்கு முன் உதாரணமாக இருக்கிறார்கள். அவருடைய அன்பு பிள்ளைகளாக நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கொடுத்த வாக்கை அற்புதமாக கடைபிடித்து ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முயற்சியெடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனை சின்னம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.